மார்கழி மாதம் இருபத்தி ஒம்போதாவது நாள் பிரம்ம முகூர்த்த தீபம் தாங்க. அதிகாலையில் இன்றைக்கி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி மூணே கால் அப்படின்ற டயத்துக்கே எழுந்திரிச்சிட்டேன். ஃப்ரெஷ்அப் ஆகி தீபம் போடுறதுக்கு நாலே முக்கால் டைம் வரையும் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் தீபம் போட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நாலே முக்கால் டயத்துக்கு போட்ட மாதிரி இருக்குது. இல்லாட்டி கரெக்டாக அஞ்சு மணி அஞ்சு பத்து அப்படின்ற டயத்துக்கு தான் தீபம் தீபமே போடுவேன். இன்றைக்கி என்னமோ கொஞ்சம் சீக்கிரமாகவும் எழுந்திரிச்சி தீபமும் போட்டேன். மனசே சரியில்லை, தூக்கமே வரலை, ரொம்ப மன கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் தூக்கத்தில் இருக்கிறத விட சும்மா தூக்கம் வராமல் கண்ணை மூடிக்கிட்டு படுத்துருக்க விட எழுந்திரிச்சிடலான்னு எழுந்திரிச்சிட்டு எதை செஞ்சால் நம்ம மைண்டு மாறும் அப்படின்ற மாதிரி நினச்சோம்னா நான் தீபம் போட்டு சாமி கும்பிட உட்காந்தேன்னா தான் எனக்கு மைண்டு மாறும். அதனால் அதில் உட்கார ஆரம்பிச்சிட்டேன். அது உட்காந்து ரொம்ப அஃபர்மேஷன்லாம் பண்ணி சொல்லி முடித்து எழுந்திரிக்கிறப்ப கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு அப்புறம் தான் எழுந்திரிச்சி டீ வச்சு குடிச்சிட்டு அப்படியே சமைக்கவும் தொடங்கிட்டேன். பீன்ஸ் கேரட்டு பொரியல் வச்சு முள்ளங்கி சாம்பார் தான் ரெடி பண்ணேன். நம்ம வீட்டில் ரெண்டு நாளுமே சாம்பார் வச்சுருவேன். ஏன்னா சாம்பார் வச்சிருவேன்னா சாம்பார் வச்சோம்னா டிஃபனுக்கும் ஆயிக்கிறோம். அதனால் அதுக்காகவே வச்சுருவேன் அந்த வேலையை. கொஞ்சம் லைட்டாக தேங்காய் சட்னி மட்டும் அரைச்சோம்னா பொடி முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி அதுக்காக வச்சுருவேன். நாம் வைக்கிற சாம்பார் வந்து மதியத்துக்கு மட்டுமே சாப்பிட முடியாது, மீதியும் இருக்க தான் செய்யும். அதை நைட்டுக்கு டிஃபனுக்கு வச்சுக்குவோம். அதனால தான் சாம்பார் வச்சா வேலை கொஞ்சம் சீக்கிரம் நமக்கு தான் ஈஸியாக இருக்கும்னு அதை வச்சுருவேன். காலை டிஃபன் வந்து இட்லி ரெடி பண்ணிடலான்னா சவு சவு, முள்ளங்கி, கேரட்டு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு தாளிப்பை கொடுத்தா சாம்பார் ரெடி. டிஃபனு காலை டிஃபனுக்குமே சாம்பார் தான். தம்பிக்கு இட்லினாலே பிடிக்காது. அவனுக்கு தோசை கூட சாப்பிடுவான், இட்லி சாப்பிட்றோன்னா அவ்வளோ கதறுவான். இட்லி சாப்பிட்றது நல்லது, நீராவியில் வேகிற டிஃபன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் பொதுவாகவே எனக்கு இட்லினா எனக்கு பிடிக்கும். நான் அதுக்காக யாரும் சாப்பிடுங்க சாப்பிடாட்டி போங்க, நான் இட்லியை ஊற்றி வச்சிருவேன், நான் ஊற்றி வச்சிருவேன்.